இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் என்னுடைய உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE ரோமர் பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். தேவனுடைய ராஜ்யம் நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது. இன்றைய செய்தியின் தலைப்பு பரிசுத்த ஆவியானவர் தருகின்ற சந்தோஷம். இந்த உலகத்தில் பலவிதமான சந்தோஷங்கள் உள்ளன. சிலருக்கு நன்றாக குடித்தால் சந்தோஷம், சிலருக்கு நன்றாக சாப்பிட்டால் சந்தோஷம், சிலருக்கு சுற்றுலா போனால் சந்தோஷம், சிலருக்கு நடனம் ஆடினால் சந்தோஷம், சிலருக்கு தங்களுக்கு பிடித்தமானவர்களை பார்த்தால் சந்தோஷம், சிலருக்கு சினிமா சீரியல்கள் பார்ப்பது சந்தோஷம். இப்படி வரிசையாக உலக பிரகாரமான சந்தோஷங்களுக்கும் ஆவிக்குரிய பிரகாரமாக ஆண்டவர் தருகின்ற சந்தோஷங்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. உலகம் தரும் சந்தோஷங்கள் நிரந்தரமானவைகள் அல்ல. ஆண்டவர் தரும் சந்தோஷங்கள் நிரந்தரமானது. அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கும் போது நமக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. அவர் நம்முடைய வியாதிகளை சுகமாக்கும் போது நமக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. நாம் எதிர்பார்த்த காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும்போது ஆண்டவரை போற்றி பாட தோன்றுகிறது. இப்படி ஆண்டவர் தருகிற சந்தோஷங்களை வாழ்நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே போகலாம். இவைகளில் பரிசுத்த ஆவியானவர் தருகின்ற சந்தோஷம் என்பது முற்றிலும் புதுமையானது. அது தேவனுடைய ராஜ்யத்திற்கு சொந்தமானது. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது என்று பவுல் அப்போஸ்தலன் குறிப்பிடுகிறார். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் நம் மீது இறங்கும் போது நம்முடைய உள்ளத்திலே புதிதான ஆவியினால் நாம் நிரப்பப்படுகிறோம், புதிய மனிதனாக மாற்றப்படுகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய சாயலை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இவ்வளவு நன்மைகள் கிடைத்து நாம் நிற்கும் போது அதை அசுத்த ஆவிகளினால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. அதனால் ஏதாவது ஒரு விதத்தில் நம்மை பலவீனப்படுத்தவே பிசாசு நினைப்பான். சோர்வையும் ஏமாற்றங்களையும் கொண்டு வந்து நம்முடைய ஆவியை தொய்ந்து போகச் செய்வான். அப்படி பிசாசு செய்கிற தந்திரத்தில் நாம் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகவே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் என்கிற தேற்றரவாளனை இந்த பூமியிலே நமக்கு துணையாக வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். நாம் சோர்வடையும் போதெல்லாம் நாம் அருகில் வந்து நம்மை அரவணைத்து நம்மை தைரியப்படுத்தி அளவில்லாத சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை வாஞ்சையோடு கூட பெற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சரீரத்துக்குள் நுழையும் போது நாம் புதிய உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்வோம். ஆவியில் நிரம்பி துதிப்போம், பாடுவோம், அந்நிய பாஷையில் பேச ஆரம்பிப்போம். அதன் பிறகு பாருங்கள், அசுத்த ஆவிகள் எல்லாம் நம்மை விட்டு அல்ல, நம்முடைய எல்லைகளை விட்டே ஓடிவிடும். ஆகவே ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் காட்டுகின்ற வழியில் நாம் நடக்க வேண்டும் என்று ஜெபியுங்கள். அது மாத்திரமல்ல, உலகம் கொடுக்கிற சந்தோஷத்தை விட பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற சந்தோஷம்தான் நம் வாழ்நாள் முழுவதும் நிரந்தர சந்தோஷம் என்பதை புரிந்து கொண்டு எப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்திலே நிரம்பி இருங்கள். ஜெபிப்போமா?
அன்புள்ள ஆண்டவரே, இந்த உலகத்திலே எங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷங்கள் எல்லாம் எங்களுக்கு நிரந்தரமானது என்று சொல்லி நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற சந்தோஷம்தான் நிரந்தரமானது என்பதும், அந்த பரிசுத்த ஆவியானவரால் கிடைக்கிற அபிஷேகத்தினால் தான் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே நாங்கள் பிரவேசிக்க முடியும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு, பரிசுத்த ஆவியானவரே, நீர் கொடுக்கிற அபிஷேகத்துக்காக நாங்கள் காத்திருந்து பெற்றுக்கொள்ள, உம்மை நோக்கி பார்த்து உம்மிடத்திலிருந்து விசேஷித்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள, பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலின்படி நாங்கள் நடந்து நிரந்தர சந்தோஷத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களை முழுமையாய் உமக்கு முன்பாக தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.